அண்மைச் செய்தி, சட்டப்பேரவையில் EPS-ஐ அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் புகழ்ந்திருக்கிறார். அதிமுக பொதுச் செயலாளர் EPS-ஐ அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் புகழ்ந்திருக்கிறார். அதில் எம்ஜிஆர் ஜெயலலிதா வழியில் நல்லாட்சி நடத்தியவர் எடப்பாடி பழனிசாமி என்று தெரிவித்திருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்கி கேட்கலாம். ரமேஷ் வணக்கம், மேலும் தகவல்கள் என்னென்ன?
வணக்கம். தமிழகத்தில் நல்லாட்சியை நடத்திய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகிறேன் அப்படின்னு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பேரவையில பேசியிருக்காரு. அதாவது சட்டப்பேரவையில இன்றைக்கு உயர்கல்வி மற்றும் பள்ளி கல்வித்துறை மீதான மானிய கோரிக்கை விவாதம் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. இந்த விவாதத்துல அதிமுக தரப்புல முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் விவாதத்துல பேசிக்கிட்டு இருக்காரு. விவாதத்துல தன்னுடைய பேச்சை ஆரம்பிக்கும் போது முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் எம்ஜிஆர் ஜெயலலிதா பெயர்களை கூறி எம்ஜிஆர் ஜெயலலிதா வழியில் நல்லாட்சியை நடத்திய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகிறேன் அப்படின்னு பேசியிருந்தாரு. அதே மாதிரி அரசு பள்ளிக்கூடங்கள்ல மாணவர் சேர்க்கை அப்படிங்கிறது இப்போது குறைந்திருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலையும் செங்கோட்டையன் பதிவு பண்ணாரு. குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு அரசு பள்ளியில மாணவர் சேர்க்கை அப்படிங்கிறது அறுபத்தி ஆறு லட்சமாக இருந்தது. ஆனா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஐம்பத்தி எட்டு லட்சமா மாணவர் சேர்க்கை குறைந்திருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலை பேரவையில செங்கோட்டையன் பதிவு பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அதிமுக ஆட்சியில தொள்ளாயிரத்தி நான்கு இடங்கள்ல பொதுத் தேர்வு மையங்களை உருவாக்கணும். ஆனா திமுக ஆட்சியில முன்னூத்தி எழுபத்தி எட்டு இடங்கள்ல தான் தேர்வு மையங்களை உருவாக்கி இருக்கிறீங்க அப்படிங்கிற தகவலையும் செங்கோட்டையன் பதிவு பண்ணியிருக்காரு. அதே மாதிரி பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த பகுதி நேர ஆசிரியர்களுக்கு விடிவு காலம் வரணும், அதற்கு திமுக அரசு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு நீட் தேர்வு விவகாரத்திலையும் மாணவர்கள் விடிவு காலத்தை எதிர்பார்க்கிறாங்க. அதற்கு அரசு என்ன பதில சொல்ல போகிறது அப்படிங்கிற கேள்வியையும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பேரவையில இன்றைக்கு எழுப்பியிருக்காரு.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.